நான் எப்போதும் ஒரு குளவி கூடு உள்ளே என்ன இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டேன். சரி, நமது வெட்டலை தொடங்குவோம். அடியில் பல அடுக்குகள் காகிதம் போல தெரிகிறது. இந்த அடுக்குகள் கூடு குளிர்காலத்தில் சூடாக இருக்க உதவுகிறது. ஆனால் என்ன? உள்ளே வேறு ஏதோ இருக்கிறது. இது நமது முதல் தேனீக்களின் அடுக்குகள். இதுதான் தேனீக்கள் வளர்வது. சிலர் வெளியே வர முயற்சிக்கிறார்கள். இது மூன்றாவது தேனீக்களின் அடுக்கு மற்றும் நான்காவது.